அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு எங்கே? இது கேட்கும் வினா அல்ல, விடையளிக்கும் பதில்கள். இரணியன் பிரகலாதனை பார்த்து எங்கே உன் இறைவன் என்று கேட்டான். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்றார். எங்கே என்ற கேள்வி பக்தியின் விடையானது. சிறுவர்களுக்கு ஒரு பருவம் எங்கே என்று கேட்பது. பதில் நாம் நல்ல முறையில் உரைத்தால் பலன்கள் அவர்களுக்கு தெரியும். எங்கே என்று தேடி அனுபவி அனுபவிக்கும் பொருட்களுக்கு அருமை அதிகம்தான். ஆனால் அதற்காக எங்கே எங்கே என்று தேடிக்கொண்டு இராமல் இருப்பதை உணர்ந்து அருமைகளை புரிந்து செயல்பட்டால் மகிழ்ச்சிகள் ஏற்படும். முத்துக்களை கடலில் எங்கே என்று தேடிக்கொண்டு பிடிப்பதால் மதிப்பில் உயர்கிறது. நம் மனதில் நல்ல குணங்களை வெளிப்படுத்தினால் நல்லவன் என்ற பட்டங்கள் கிடைக்கும். எங்கேயும் உள்ள இறைவனை கருவறையில் காண்பது, நாம் மனம் லயிப்பது உண்மை அல்லவா? எங்கேயோ ஆகாயத்தில் உள்ள சூரியன் நமக்கு வெளிச்சத்தை தந்து காக்கிறது. எங்கேயோ நடக்கும் ஆடிப்பெருக்கு விழாவில் நாம் நனைந்து மகிழ்வது நம் வீட்டில் உள்ள தொலைக்காட்சியின் மூலம்தானே. எண்ணெய் எள்ளுக்குள் இருந்தாலும் நல்ல எண்ணெயாக வரும்போது பெருமையும் நன்மையும் கூடுகிறது. அமைதி வேண்டும், எங்கே கிடைக்கும் என்று தேடாமல் மனதில் தேடினால் அருமையாக உன் கூட வந்து அடங்கி நடக்கும். தேடுவதே வாழ்க்கை அல்ல, தேடினேன் வந்தது என்றால்தான் வாழ்க்கை இனிக்கும். எங்கே என்று அன்பை தேட வேண்டாம், நம் உறவில் இருக்கு. எங்கே நிம்மதி என்று தேட வேண்டாம், ஆற்றல் உனக்கு நிறைகுடமாக இருக்கு. நெய்யும் நூலுக்கு அழகு போல், கொய்த மலர்களின் வாசனை போல், எங்கே என்று அம்புகளை விடாமல் அமைதியான படகில் நீந்துவோம். முழு நிலவும் அருகில் வரும், முழு மனதும் உன் கூட இருக்கும் அல்லவா? இப்படிக்கு ஆர் சாந்தா பார்த்திபன்.